Welcome to Athiyan Institute. ஆசிரியர் நண்பர்களுக்கு வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு tet exam ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஆன்லைன் Test Batch நம்மளோட Athiyan Institute சார்பாக வர டிசம்பர் சிக்ஸ்டீன்த் திங்கட்கிழமை ஸ்டார்ட் பண்ணுறோம். இதை பற்றி நம்ம இப்போ தான் ரீசெண்டாக ஒரு வீடியோஸில் சொல்லியிருந்தோம். பட் இருந்தாலும் அதில் நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தாங்க. டெஸ்ட் எப்படி இருக்கும், எந்த மெத்தடில் இருக்கும், எந்த டைமில் இருக்கும், அதை அந்த டைமில் எழுதலைன்னா அடுத்து அட்டன் பண்ண முடியாதான். ஸோ இப்படி நிறையா கொஷின்ஸ் கேட்டிருந்தனால திரும்ப இந்த வீடியோவை பப்ளிஷ் பண்ணுறோம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் நம்மளோட Test Batch எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேருந்து எப்படி கொஷின் கேட்க போகிறோம், எந்த ஸ்டாண்டர்டில் இருக்கும், பேப்பர் ஒன்றுக்கு எப்படி இருக்கும், பேப்பர் டூக்கு எப்படி இருக்கும், ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் இருந்தால் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இருந்தால் எப்படி படிக்கணும், சரிங்களா, எந்தெந்த யூனிட்ஸ் எல்லாம் நம்ம கவர் பண்ண போகிறோம், ஸோ ஓவராலாக சிலபஸை நம்ம எப்படி கவர் பண்ணி முடிக்க போகிறோம் அப்படின்றத பற்றி ஃபுல் டீட்டெயிலாக சொல்ல போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கவனிங்க. ஆசிரியர் தகுதி தேர்வு tet exam எப்போ சார் நடக்கும்? ஏப்ரல் மந்தில் நடக்கணும்னு எதிர்பார்க்குறோம். அதுக்கு முன்னாடியே நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருவாங்க. ஏப்ரலில் தான் எப்பயுமே, பிப்ரவரி ஆர் ஏப்ரல் நடக்கும். ஸோ எனி ஃபிப் ஏப்ரலில் தான் நடக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. இது கட்டாயம் நடக்குங்க. ஏன் அப்படின்னா ஆசிரியர் தகுதி தேர்வுன்றது வெறும் எலிஜிபிலிட்டி தான். இதை வச்சு போஸ்டிங் போட போகிறதில்ல. இது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ப்ரொமோஷன் லிஸ்ட்டில் இதுக்கு சீனியாரிட்டி கொடுக்குறாங்க. டெட் பாஸ் பண்ணவங்களுக்கு சீனியாரிட்டி கொடுக்குறாங்க. ஸோ அதுக்காகவும் நடக்கணும். அதே மாதிரி மைனாரிட்டி ஸ்கூல்ஸ், அந்த கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கும் டெட்டை வச்சு tet exam மட்டுமே வச்சு போஸ்டிங் போடுறாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே டெட்டுன்றது அவசியம். ஸோ கட்டாயம் நடக்க போகுது. நம்ம டெஸ்ட் எப்படி இருக்க போகுது கவனிங்க. ரைட், ஃபஸ்ட்டு நம்ம டெஸ்ட் என்ன மெத்தடில் நடக்கும் அப்படின்னா ஆன்லைன்லையும் கொடுத்துருவோம். ஸோ ஷெடியூல் ஷெடியூல் காமிக்கிறேன் லாஸ்ட்டாக. அதுக்கு முன்னாடி அந்த ஷெடியூல், இன்னைக்கு ஷெடியூலில் இன்னைக்கு தமிழ் இங்கிலீஷ் டெஸ்ட் அப்படின்னா ஒரு நூறு கொஷின் டெஸ்ட்டுன்னு சொல்லியிருக்கோம் அப்படின்னா அந்த கேள்வியை நீங்கள் ஆன்லைன்லேயும் எழுதலாம். ஆன்லைனில் எப்படி சார் இருக்கும் அப்படின்னா கவர்மெண்ட் எக்ஸாம் ஆன்லைனில் எழுதிருந்தீங்கன்னா தெரியும். போன டெட்டு எழுதிருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ கொஷின் அப்படியே வியூ ஆகும். தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டு ரெண்டு லாங்குவேஜ்லேயுமே கொஷின் இருக்கும். ஓகேவா? ஸோ அது ரெண்டு வியூ ஆகும். அப்படியே ஆப்ஷன்ஸும் ஆன்சர்ஸோ ஆகும். அதை கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் செலக்ட் பண்ணி அடுத்த கொஷின் போகணும். ஸோ இப்படி செலக்ட் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஸோ இது ஆன்லைன் மெத்தட். இதை பற்றி டீட்டெயிலாக பேசணும்னா ரொம்ப லென்த்தியாக போகும். நம்ம ஆன்லைன் டெஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றியே நம்ம ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறோம், பாருங்கள். ஓகேங்களா? ஸோ நம்ம ஆன்லைன் டெஸ்ட் எப்படி இருக்குன்னு ஃபுல் டீட்டெயிலாக இருக்கும். அதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நீங்கள் ஆன்லைன் டெஸ்ட் எழுதுறீங்க, நூறு கேள்வி எழுதி சப்மிட் கொடுத்து கொடுத்த உடனே ரிசல்ட் வந்துடும். நூற்றுக்கு நூறு கேள்விக்கு நீங்கள் எத்தனை கொஸ்டின் ஆன்சர் கரெக்டு, புரியுதுங்களா? இப்போ தொண்ணூத்தஞ்சு எடுத்திருக்கீங்க, nine hundred out of ninety five எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னாடி தொண்ணூத்தாறு தொண்ணூத்தேழு எடுத்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க, தொண்ணூத்தெட்டு எடுத்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க, நீங்கள் எந்த ரேங்க்ல இருக்கீங்க, பத்தாவது ஆளா பதினாறாவது ஆளா, அதே மாதிரி உங்களுக்கு கீழே எத்தனை பேர் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ரேங்க் லிஸ்ட் ஷோ ஆகும்.
சரிங்களா? ஸோ அதை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம், திரும்ப எடுத்து பார்த்துக்கலாம். ஓகே, டேட்டா ஒரு மா ஒரு மாதத்தில் நீங்கள் அட்டன் பண்ண டெஸ்ட்டு ரிப்போர்ட்டை எடுத்து பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறையா ஃபீச்சர்ஸ் இருக்குது. அதை பற்றி அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை எப்படி எழுதணும் அப்படின்றதையும் கைட்லைன்ஸ் இருக்கும், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, அடுத்தது பிடிஎஃப். ஸோ டெஸ்ட்டுக்கான பிடிஎஃபாகவும் கொடுத்துருவோம். ஸோ அதே கேள்வி தான் இன்றைக்கி நீங்கள் எழுதுகிற ஆன்லைனில் எழுதுறீங்க இல்லையா, அதே கேள்வி தான். அந்த கேள்வியை அப்படியே பிடிஎஃபாகவும் கொடுத்துருவோம். ஏன்னா பிடிஎஃப்ல ஒரு நாலு பக்கத்தில் இருக்கும். அதை நீங்கள் அப்படியே பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு ஃபியூச்சரில் அடுத்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் நீங்கள் எழுதின கொஸ்டினே திரும்ப பார்த்துக்கலாம். சரிங்களா? திரும்ப செக் பண்ணிக்கலாம். அதேமாதிரி ஆன்லைன் டெஸ்ட்டை இன்னொரு தடவை நான் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்குறேன், ஒரு ஒரு மாதத்துக்கு அப்புறம் திரும்ப நான் ரிவிஷன் பண்ணேன் சார், ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்குறேன்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த ஆன்லைன் டெஸ்ட்டை திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஒரு ஃபைவ் டைம்ஸ் கொடுத்துருப்போம். ஒரு கே ஒரு டெஸ்ட்டை அஞ்சு தடவை ஒரு திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். இது எதுக்காக அப்படின்னா ரிவிஷன் பண்ணுறதுக்காக யூஸ் ஆகும். இன்கேஸ் ஏப்ரல் நடக்கலை, ஏப்ரல் தான் நடக்கணும், நடக்கலை ஜூனுக்கு போகுதுன்னா இந்த டெஸ்ட்டை யூஸ் பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டால் இல்லை, இதை நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கலாம். திரும்ப அந்த அஞ்சு ஆப்ஷன் இருக்குல்லையே அதை யூஸ் பண்ணிக்கிறணும். ஒரு தடவை ஃபஸ்ட் எழுதணும், அடுத்து இன்னொரு தடவை எழுதணும், அப்படியே ஸ்டாப் பண்ணிடணும், திரும்ப த்ரீ டைம்ஸாக அடுத்த ரிவிஷன் அப்போ யூஸ் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி ஆன்லைனில் எழுதிக்கலாம். அதே கொஷினை பிடிஎஃபாகவும் கொடுத்துருவோம் உங்களுக்கு. நீங்கள் அப்படியே டவுன்லோட் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கலாம், பிரிண்ட் அவுட் எடுத்து படிச்சுக்கலாம். புரியுதுங்களா? ஸோ பிடிஎஃப்லேயும் ஆன்சர் கீ கடைசியாக இருக்கும். ரைட். ஸோ இதுதான் நம்ம டெஸ்ட் நடத்த போகிற மெத்தட்ஸ். ஓகே, எப்போ சார் நடக்கும் அப்படின்னா ஷெடியூல் டேட்டு, இன்னைக்கு இந்த டெஸ்ட் அப்படின்னா அந்த ஷெடியூல் டேட்டில் ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு, சரிங்களா? ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு ஏன் இந்த டைம் அப்படின்னா டீச்சர்ஸ் எல்லாருமே அந்த டைம் தான் அவைலபிள். அதனால் சிக்ஸ் தேர்ட்டிக்கு நம்ம டெஸ்ட்டை கொடுத்துட்றோம். ஷெடியூல் இன்னைக்கு டேட்டு டிசம்பர் பதினாறு அன்னைக்கு டெஸ்ட்டு அப்படின்னா டிசம்பர் பதினாறு ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு நீங்கள் அன்றைக்கி ஃபஸ்ட்டு டெஸ்ட்டை எழுதலாம். ஓகே சார், இந்த டைமில் நான் எழுத முடியலை, அப்போ அந்த அந்த டெஸ்ட் எவ்வளோ நாளைக்கு இருக்கும், என்னைக்கு டெலீட் ஆகும் ஆன்லைனில் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு டெஸ்ட் என்னைக்கு சொல்லியிருக்கோம்? டிசம்பர் பதினாறுன்னு சொல்லியிருக்கோம். கரெக்ட் தானே? டிசம்பர் பதினாறு அன்னைக்கு ஃபஸ்ட்டு டெஸ்ட் கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த டெஸ்ட் என்னைக்கு வர இருக்கும் அப்படியே அப்படின்னா, tet exam நீங்கள் கவர்மெண்ட் எக்ஸாம் போய் எழுத போகிறீங்க இல்லையா, கவர்மெண்ட் எக்ஸாம் என்னைக்கு வர போகுது? ஏப்ரல் சொல்கிறோம். இன்கேஸ் ஜூன் அப்படின்னு சொன்னால் அன்னைக்கு டேட் வரைக்கும் அந்த கொஷின் அப்படியே தான் இருக்கும். புரியுதுங்களா? நீங்கள் என்னைக்கு எக்ஸாம் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத போகிறீங்களோ அன்னைக்கு டேட் வர அப்படியே தான் இருக்கும், டெலிட் ஆகாது. ஃபஸ்ட்டு டெஸ்ட்லேருந்து நீங்கள் திரும்ப எழுதிக்கலாம். அதான் சொன்னேன் இல்லையா, திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணலாம், அஞ்சு தடவை எழுதலாம் சொன்னேன்ல. ஸோ அதனால் அந்த எக்ஸாம் டேட் வரைக்கும் கொடுத்துருப்போம். போஸ்ட்பாண்ட் ஆகுது, திரும்ப டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுப்போம், நீங்கள் எழுதிக்கலாம். ஸோ புரியுதுங்களா? ஸோ அன்னைக்கு டைமில் அப்போ தான் எழுதணும்னு அவசியம் இல்லை, அதை எப்போ வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இது என்ன ஆப்ஷனுக்காகனா, டைம் அந்த டைமை ஃபாலோ பண்ண முடியாததுக்காக இதை வந்து தப்பாக யூஸ் பண்ணிக்கக்கூடாது. எப்படி அப்படின்னா, சரி அப்புறம் எழுதிக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு படிக்காமல் டிலே பண்ணக்கூடாது. நீங்கள் கண்டிப்பாக இந்த டைமுக்குள்ளே நம்ம படிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு படிச்சீங்கன்னா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ அதனால் டைமிங்கை நீங்கள் ஃபாலோ பண்ணி அட்டன் பண்ண ட்ரை பண்ணணும். ஓகே, அடுத்தது கொஷின் என்ன லாங்குவேஜில் சார் இருக்கும்? இந்த தமிழ் இங்கிலீஷ் இருக்கு இல்லையா, இந்த தமிழ் இங்கிலீஷ் மட்டும் sub languages. So Tamil question தமிழில் மட்டும்தான் இருக்கும், இங்கிலீஷ் கொஷின் இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்கும். ஆனால் சப்ஜெக்ட் இருக்குல்ல, கவர்மெண்ட் எக்ஸாம்லேயும் இதே மாதிரி தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும். அதவே தான் நம்ம கொடுக்க போகிறோம். தமிழ் இங்கிலீஷ் லாங்குவேஜ் மட்டும்தான் அந்தந்த லாங்குவேஜில் இருக்கும். மிச்சப்படி மேக்ஸ் எழுதுகிறேன் சார், சயின்ஸ் எழுதுகிறேன், சோசியல் எழுதுகிறேன், அந்த கொஷின் எல்லாமே தமிழ்லையும் இருக்கும் இங்கிலீஷ்லையும் காமிக்கும். ஆப்ஷன்ஸுமே தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லையும் இருக்கும். புரியுதுங்களா? ஸோ கவர்மெண்ட் எக்ஸாமில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ ரெண்டுலேயுமே இருக்குது. ஸோ ரேங்க் லிஸ்ட் எடுத்து பார்க்க பாத் ரேங்க் லிஸ்ட் எல்லாருமே கேட்பீங்க. ஸோ அந்த ரேங்க் லிஸ்ட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். புரியுதுங்களா? ஆன்லைன் டெஸ்ட்லேயே காமிச்சிரும். ரைட், அடுத்ததான் எப்படி சார் இருக்கும்? பேப்பர் ஒன்றுக்கு என்ன, பேப்பர் டூக்கு என்ன ஸ்டாண்டர்டில் கேட்க போகிறீங்க, எந்த ஸ்டாண்டர்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க? கேள்வி தரம்ன்றது பேப்பர் ஒன்றை பொறுத்தளவில் ஒன் டு டென்த்து ஸ்டாண்டர்ட் வரை. இதை எல்லாரும் டவுட்டாக கேட்பீங்க, டென்த்து ஸ்டாண்டர்ட் வரை படிக்கணுமான்னு. டென்த்து ஸ்டாண்டர்ட் வரை படிக்கணும். அதே மாதிரி பேப்பர் டூவை பொறுத்தளவில் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரை கேள்விகள் இருக்கும். சப்ஜெக்டை பொறுத்து மாறும். மேக்ஸ்னால் டென்த்து வரை படித்தா போதும், இங்கிலீஷ்னால் டென்த்து வரை படித்தா போதும். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. ஓகே, ஸோ இந்த அடிப்படையில் நம்ம paper one one to tenth standard வரை கொடுக்க போகிறோம். பேப்பர் டூ சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரை கொடுக்க போகிறோம். இது கம்பல்சரியாக படிக்கணுமா சார், என்னால் எயித்து வரை தான் நான் படிக்கலாம் முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்றது நம்மளோட விருப்பம், உங்களோட சாய்ஸஸ். ஆனால் கேள்வி எவ்வளோ தூரம் கேட்குறாங்களோ அந்தளவுக்கு கொஷினை நம்ம கொடுக்கணும். ஸோ அதெல்லாம் ஸ்டாண்டர்ட் வைஸ் உங்களுக்கு இருக்கும் இருக்கும் அப்படி தான் டெஸ்ட் கொடுக்க போகிறோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம், வேணான்றவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம கொடுக்க போகிறோம். இது எல்லாத்தையும் நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறது, நான் எப்படி படிக்கிறது அப்படின்றத பற்றிலாம் நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் பேப்பர் ஒன்றுக்கு நீங்கள் எப்படி கேள்வி இருக்கும், அதை எப்படி படிக்கணும், எதை படித்தா மட்டும் போதும், அதே மாதிரி பேப்பர் டூ எப்படி படிக்கணும், எதை படித்தா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஸோ அந்த வீடியோக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பாருங்கள். ஸோ அதை படித்து பார்த்துட்டு நீங்கள் எப்பயுமே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கணும். ஓகே, ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் என்ன சப்ஜெக்ட் படிக்கணும், எப்படி படிக்கணுன்றது முடிவு பண்ணிட்டு நம்ம ஷெடியூலில் இருக்கும், அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அந்த டேட்டில் வேறு எதையாவது ரிவிஷன் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஆனால் நம்ம பேப்பர் ஒன்றுக்கு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த்து வரை நம்ம டெஸ்ட் கொடுக்க போகிறோம். பேப்பர் டூக்கு சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரை இருக்கும். சப்ஜெக்ட் வைஸ் மாறும். ஓகே, ஸோ அதையும் காமிக்கிறேன். புரியுதுங்களா? புரியுதுல? சைக்காலஜியை பொறுத்தளவில் பேப்பர் ஒன்றுக்கு பத்து யூனிட், பேப்பர் டூவுக்கும் பத்து யூனிட்ஸ் இருக்குது. அந்த பத்து யூனிட்ஸையும் பத்து டெஸ்ட்டாக தனித்தனியாக கொடுக்க போகிறோம். சைக்காலஜி ஒன்று, சைக்காலஜி ரெண்டு அப்படின்னு பத்து யூனிட்ஸும் ஒவ்வொரு யூனிட் வைஸ் டெஸ்ட் இருக்க போகுது சைக்காலஜி மட்டும். ஓகே, அடுத்தது அடுத் சப்ஜெக்ட் எப்படி சார் டெஸ்ட் இருக்கும்? கிளா ஸ்டாண்டர்ட் வைஸே வைக்க போகிறீங்களா, இல்லை டாபிக் வைஸ் வைக்கிறாங்களே டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்லாம், ஸோ அந்த மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டால் நல்லா கவனிச்சுக்கோங்க.
லாங்குவேஜ் இருக்கு இல்லையா, தமிழ் அண்ட் இங்கிலீஷ். ஸோ இது மட்டும்தான் standard wise. Sixth standard sixth ஸ்டாண்டர்டில் ஒரு அஞ்சு யூனிட்டு, செவன்த்து ஸ்டாண்டர்டில் ஒரு அஞ்சு யூனிட்னு சொல்லிட்டு ஸ்டாண்டர்ட் வைஸ் எது இருக்கும், லாங்குவேஜ் மட்டும்தான் ஸ்டாண்டர்ட் வைஸ் கொடுக்க போகிறோம். ஆனால் சப்ஜெக்ட் இருக்கு இல்லையா, சப்ஜெக்ட் என்னென்னது, Maths, science, social. So subjects எல்லாமே யூனிட்ஸ் வைஸ் தான் இருக்கும். ஏன்னா யூனிட் வைஸ் படித்தா தான் உங்களால் ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண முடியும். இது எல்லாத்தையுமே ப்ரீவியஸ் வீடியோக்களும் நம்ம அடிக்கடி சொல்கிறோம், யூனிட் வைஸ் படிக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் சயின்ஸில் ஃபிசிக்ஸில் ஒரு டாபிக் படிக்கிறீங்க, மெஷர்மெண்ட்ஸ், அதாவது அளவீட்டியல்னு படிக்கிறீங்க. அப்போ அளவீட்டியலை பற்றி நம்ம டெஸ்ட்டு கொடுப்போம். சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரை அளவீட்டியலை நீங்கள் படிக்கணும், புரியுதுங்களா? அப்போ தான் அளவீட்டியலை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். இந்த கேள்வி சிக்ஸ்த்து, இந்த கேள்வி செவன்த்து அப்படின்னு புரிஞ்சுக்க முடியும். ஸோ அப்படி தான் படிக்கணும். அப்படி படித்தா தான் பாஸ் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ அப்படி சப்ஜெக்ட் எல்லாமே என்ன பண்ண போகிறோம், யூனிட் வைஸ். ஸோ நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியுங்க, நம்ம ஒவ்வொன்றையுமே அப்படியே கொடுக்க போகிறோம். எல்லாத்தையுமே அப்படியே யூனிட்ஸ் என்னென்னு கொடுக்க போகிறோம். அந்த யூனிட்ஸை பார்த்தாலே நம்ம எப்படி கவர் பண்ணுறோம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். சார் அப்போ புக்கு கவர் ஆகாதா அப்படின்னா நீங்களே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எங்கள் யூனிட்ஸ்லாம் எடுத்து இப்போ சயின்ஸோட யூனிட்ஸ்லாம் செக் பண்ணி பாருங்கள். ஸ்டாண்டர்ட் இப்போ சிக்ஸ்த்தில் இருக்க எல்லாமே கவர் பண்ணிடுவோம், செவன்த்தில் இருக்க எல்லாமே கவர் பண்ணிடுவோம், எயித்தில் இருக்க எல்லாமே கவர் பண்ணிடுவோம், புரியுதுங்களா? ஆனால் யூனிட்ஸாக பிரித்து படிக்கும்போது அப்போ தான் உங்களுக்கு சூப்பராக மைண்டில் ஞாபகத்தில் இருக்கும், சரிங்களா? ஸோ சப்ஜெக்ட் யூனிட் வைஸ் நடக்கும். அப்படி யூனிட் வைஸ் நடந்தால் எப்படி சார் இருக்கும் அப்படின்னா கவனிங்க. ஃபர்ஸ்ட் மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் வச்சுக்கிருவோமே. மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, மேக்ஸில் மட்டும் ஒரு இருபத்தஞ்சு டாபிக்ஸ் இருக்குங்க. அந்த இருபத்தஞ்சு டாபிக்ஸ் ஃபுல்லாகவே நம்ம சேனலில் வீடியோஸே போட்டிருக்கோம். ஒவ்வொரு டாப்பிக்கும் ஒரு நாலு நாலு வீடியோவாக பேசிக்லேருந்து கிளாஸஸ் எடுத்திருக்கோம். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ மேக்ஸை பொறுத்தவரை அந்த இருபத்தஞ்சு டாபிக் என்ன அப்படின்றது வேர் டு ஸ்டடி. இங்கே பாருங்கள், நீங்கள் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண போகிற எல்லாருக்குமே பிடிஎஃபாக கொடுத்துருவோம். எங்கே படிக்கணும், மேக்ஸில் ஃபஸ்ட் யூனிட்டுக்கு எங்கே படிக்கணும், ஸோ சயின்ஸில் ஃபஸ்ட் யூனிட்டுக்கு எங்கே படிக்கணும், இதெல்லாம் கொடுத்துருவோம். டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்க நல்லா கவனிச்சுக்கோங்க. ஷெடியூலை டவுன்லோட் பண்ணி ஷெடியூல் படி நீங்கள் படிங்க. அதில் இப்போ ஃபிசிக்ஸ் என்ன படிக்கணும் அப்படின்னா அதெல்லாம் நம்ம வீடியோவாக கொடுத்துருக்கோம். ஸோ அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஃபிசிக்ஸில் நம்ம இதை படிக்கணும், அந்த பத்து என்ன அப்படின்றதெல்லாம் வீடியோவாக கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு லிங்க் கொடுக்க சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க, புரியுதுங்களா? ஸோ வேணா எக்ஸ்பிளைன் பண்ணும்போது கவனிங்க. ஓகே, ஸோ இந்த மேக்ஸில் இருபத்தஞ்சு டாப்பிக்கு இருபத்தஞ்சு டாபிக் என்ன, வேர் டு ஸ்டடி வீடியோவும் கொடுத்துருக்கோம். அந்த இருபத்தஞ்சு டாபிக் எப்படி படிக்கணும் அப்படின்றதையும் கொடுத்துருக்கோம். ஜாயின் பண்ணாதவங்க அதை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். அடுத்த சயின்ஸுக்கு வருவோம்.
சயின்ஸை பொறுத்த லெவலில் இந்த மேக்ஸ் சொன்னையில் இருபத்தஞ்சு டாபிக் எப்படி சார் நடக்கும் அப்படின்னா, ஒரு ரெண்டு ரெண்டு டாப்பிக்காக உங்களுக்கு டெஸ்ட் கொடுப்போம். அந்த டாபிக் என்ன? நம்பர் சிஸ்டம், ஏபிஜிபி, தனி வட்டி, கூட்டு வட்டி, புரியுதுங்களா? அந்த மாதிரி அளவியல், அளவியலில் அப்புறம் வடிவியல் தனியாக, அளவியல் தனியாக. ஸோ இப்படி அந்த ரெண்டு ரெண்டு யூனிட்ஸாக சேர்த்து சேர்த்து உங்களுக்கு டெஸ்ட் வைக்க போகிறோம். ஓகே, அடுத்த சயின்ஸை பொறுத்த லெவலில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்ஸில் மட்டுமே ஒரு பத்து யூனிட்ஸ் ஸ்கூல் புக்குவே அப்படியே பிரித்து, ஸ்கூல் ஃபிசிக்ஸ்னால் இதை மட்டும் படித்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தான் கொடுத்துருப்போம். சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரை அப்படியே பிரிச்சிருப்போம். ஓகேங்களா? அளவீட்டியல் தனியாக, காந்தவியல், ஒளியியல், சவுண்டு தனியாக, லைட்டு தனியாக. ஸோ அது எங்கே இருக்குது? ஸ்கூல் புக்கில் சிக்ஸ்த்தில் இருக்கா, எயித்தில் இருக்கா? ஸோ இது எல்லாத்தையுமே நான் சொன்ன மாதிரி வீடியோவில் கொடுத்துருக்கோம். டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண போகிறவங்களுக்கு நான் உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்தோம், அதை பார்த்தாலே புரிஞ்சுக்கிறோம். ஓகேவா? ஸோ அப்படி ஃபிசிக்ஸில் மட்டும் ஒரு பத்து யூனிட்ஸ் இருக்குது. கெமிஸ்ட்ரியில் பன்னெண்டு யூனிட், பாட்னி அஞ்சு, ஜுவாலஜி ஒன்பது, பயாலஜி எட்டு. அது என்ன சார் பாட்னி ஜுவாலஜி ரெண்டுலேயும் முடிஞ்சிருச்சே பயாலஜி அப்படின்னா, பாட்னின்றது தாவரவியலை பற்றி மட்டும் அஞ்சு டாபிக், ஜுவாலஜின்றது தனித்து உயிரியலை பற்றி மட்டும் ஒம்பது டாபிக், பயாலஜி இந்த எட்டு டாபிக் என்ன அப்படின்னா அது ரெண்டுக்கும் காமனாக, பாட்னிக்கும் காமனாக வரும், ஜுவாலஜிக்கும் காமனாக வரும். புரியுதுங்களா? ஸோ அதுதான் ஒரு எட்டு டைட்டில். மொத்தம் சயின்ஸில் மட்டும் நாற்பத்தி நாலு டைட்டில்ஸ் இருக்குது, நாற்பத்தி நாலு யூனிட்ஸ் இருக்குங்க. அது எல்லாத்தையும் உங்களுக்கு டெஸ்ட்டாக கொடுக்க போகிறோம். ஸோ அப்போ நாற்பத்தி நாலு டெஸ்ட் வருமா சார்? இல்லை. ஃபிசிக்ஸில் மொதல் அஞ்சு யூனிட்ஸ் ஒரு டெஸ்ட்டு, ஃபிசிக்ஸில் அடுத்த அஞ்சு யூனிட் ஒரு டெஸ்ட்டு. புரியுதுங்களா? கெமிஸ்ட்ரியில் மொதல் ஒரு ஆறு யூனிட் டெஸ்ட்டு, அடுத்த ஆறு யூனிட் ஒரு டெஸ்ட்டு. ஸோ அந்த மாதிரி தான் கொடுக்க போகிறோம். ஸோ ஷெடியூலில் நம்ம காமிக்கும் போது உங்களுக்கு அதை பார்த்தீங்கன்னா புரியும். ஓகே, அப்போ சயின்ஸில் நாற்பத்தி நாலு யூனிட்ஸ், மேக்ஸில் இருபத்தஞ்சு டாபிக்ஸ். புரியுதுங்களா? ஸோ இது எல்லாமே டெஸ்ட்டில் இருக்க போகுது. சார் நான் social major sir, social science எடுத்திருக்கேன் அப்படின்னா கவனிங்க. அதே மாதிரி தான் சோசியல் சயின்ஸில் வரலாறு ஹிஸ்ட்ரி மட்டும் இருபது டாபிக் நம்ம பிரித்து கொடுத்துருக்கோம். இருபது டாபிக் என்ன அப்படின்றது, பாலிட்டியில் பதிமூணு, ஜாகிரஃபி பதினெட்டு, எக்கனாமிக்ஸில் நாலு, மொத்தம் ஐம்பத்தஞ்சு யூனிட், ஐம்பத்தஞ்சு டாபிக்ஸ். புரியுதுங்களா? இது எல்லாமே திரும்பவும் சொல்கிறேன், ஒவ்வொன்றுக்குமே வேர் டு ஸ்டடி, ஹிஸ்ட்ரி எப்படி படிக்கணும், அந்த இருபது டாபிக்ஸ் எங்கே இருக்குது, ஃபஸ்ட்டு டாபிக் என்ன, இன்ட்ரொடக்ஷன், செகண்ட் டாபிக் சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்ற டாபிக் எங்கே இருக்குது, சிக்ஸ்த்துலேயும் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு சொன்னால் அந்த இருபதுல ஒன்று வந்து சிந்து சமவெளி நாகரிகம்னு வச்சுக்கோங்க, ரெண்டாவது டாபிக் அதான். ஸோ அது வந்து சிக்ஸ்த்து, நைன்த், லெவன்த்து ஸ்டாண்டர்ட். ஓகேங்களா? பேப்பர் ஒன்றா இருந்தால் டென்த்து வரைக்கும் மட்டும்தான். ஸோ இப்படி அந்த டாப்பிக்கு சிந்து சமவெளி நாகரிகத்தை உங்களுக்கு டெஸ்ட்டாக கொடுக்க போகிறோம். புரியுதுங்களா? ஸோ அப்படி ஹிஸ்ட்ரியில் இருபது டாபிக் எங்கெங்கே படிக்கணும், அதுக்கு ஸ்கூல் புக் இல்லாதவங்க என்ன பண்ணுறது, ஸ்கூல் புக்குவே நம்ம அந்தந்த டாபிக் டாப்பிக்காக பிரித்து அந்த சிந்து சமவெளி நாகரிகம்னா சிக்ஸ்த்து நைன்த்து லெவன்த்து அந்த டாபிக் இருக்க பேஜஸை மட்டும் உங்களுக்கு பிடிஎஃபாக அப்படியே கொடுத்துருக்கோம். அந்தந்த வீடியோஸ்லேயே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லிங்க் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்தீங்கன்னா புரியும். இது எல்லாம் எதுக்காக அப்படின்னா நீங்கள் எதையுமே தேட தேவையில்லை, செல்லில் வச்சுக்கிட்டே கூட படிக்கலாம். ஏன்னா மேக்ஸிமம் வேலைக்கு போகிறவங்க படிக்கிறீங்க, அண்ட் ட்ராவலில் கூட படிக்கிறதுக்காக நீங்கள் அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அப்படி சோசியலில் மட்டும் ஐம்பத்தஞ்சு யூனிட்ஸுங்க. அந்த ஐம்பத்தஞ்சு யூனிட்ஸையுமே உங்களுக்கு தனித்தனி டெஸ்ட்டாக கொடுக்க போகிறோம். புரியுதுங்களா? ஸோ இப்படி தான் நம்ம டெஸ்ட் எல்லாமே டாபிக் வைஸில் இருக்க போகுது. சப்ஜெக்ட் எல்லாமே லாங்குவேஜ் மட்டும்தான் ஸ்டாண்டர்ட் வைஸ் இருக்க போகுது. திரும்பவும் சொல்கிறேன், ஃபுல்லாகவே நம்ம கவர் பண்ணிடுவோம். டாபிக் வைஸ் கொடுத்தாலும் புக்கு எல்லாமே கவர் ஆயிரும். வேணால் நீங்கள் ஏதாவது ஒன்று எடுத்து செக் பண்ணி பாருங்கள். ஒரு சப்ஜெக்ட் எடுத்து செக் பண்ணிங்க பார்த்தீங்கன்னா புரிஞ்சிடும். ஓகேவா? பேப்பர் ஒன்றுக்கு புரிஞ்சிச்சுல, paper two maths and science social எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? Okay, paper one tenth standard வரை இருக்குங்க. இதெல்லாம் எங்களுக்கு குழப்பமா இருக்குது சார் அப்படின்னா ஒன்றுமே இல்லை. நீங்கள் உங்களுக்கு ஷெடியூலை பிடிஎஃப் லிங்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். பேப்பர் ஒன்றுக்கு ஷெடியூல், பேப்பர் டூக்கு மேக்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு தனியாக ஷெடியூல், பேப்பர் டூவில் சோசியல் சயின்ஸுக்கு தனியாக ஷெடியூல் எப்படி இருக்குன்றதை டவுன்லோட் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் ஷெடியூலில் உங்களுக்கு எப்படி டெஸ்ட் இருக்க போகுது அப்படின்றத எக்ஸாம்பிளுக்கு நான் காமிக்கிறேன். நீங்கள் மிச்சவங்களாம் அதை டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஓகேவா? ஸோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க, உடனே டவுன்லோட் பண்ண சொல்லிட்டேன்னு. பட் இருந்தாலும் இதில் என்ன ஃபுல்லாக சொல்கிறேன்றதை பாருங்கள். எக்ஸ்பி நான் சொல்கிறத பார்த்துட்டு நீங்கள் யாருக்கெல்லாம் டெஸ்ட்டு வேணுன்றவங்க மட்டும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் போடுங்க, உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணிடுவாங்க. ஓகே, பாருங்கள், ஷெடியூல் பாருங்கள். டிசம்பர் சிக்ஸ்டீன்த்து மண்டே நம்ம டெஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம். டெஸ்ட்டு ஒன் ஃபஸ்ட்டு டெஸ்ட் என்ன சார் இருக்கும்? ஸோ இது மேக்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு காமிக்கிறேன். பேப்பர் ஒன், பேப்பர் டூவில் சோசியல் சயின்ஸ் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, டவுன்லோட் பண்ணி செக் பண்ணுங்க. ஓகே, ஸோ நான் ஒரு ஒரு மூணு டெஸ்ட்டு மட்டும் எப்படி இருக்குன்றதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், கவனிங்க. ஃபஸ்ட் எடுத்தோன்னே டெஸ்ட்டு ஒன்று, தமிழில் சிக்ஸ்த்தில் முதல் அஞ்சு யூனிட் மட்டும் படிக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி இங்கிலீஷ், தமிழ் இங்கிலீஷும் சேர்த்து கம்பைன் பண்ணி தான் டெஸ்ட் இருக்கும். இங்கிலீஷ்லேயும் அதே மாதிரி சிக்ஸ்த்தில் முதல் அஞ்சு யூனிட். ஸோ ரெண்டும் சேர்த்து ஒரு நூறு கொஷின் உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். புரியுதுங்களா? ஸோ அப்போ என்ன சார் சிக்ஸ்த்தில் ஸ்டார்ட் பண்ணுறீங்க? நாங்கள் பேப்பர் ஒன்று, பேப்பர் ஒன்று வந்து லாஸ்ட்டாக ஒன் டு ஃபிஃப்த் இருக்கும். மொதல் ஆறாவதுலேருந்து நீங்கள் படிக்க போகிறீங்க. சிக்ஸ் டு டென்த்து படித்ததுக்கப்புறமா ஒன் டு ஃபிஃப்த், ஏன்னா அது கொஞ்சம் தான் கண்டென்ட், கடைசியில் படிச்சுட்டு போனால் உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும். ஸோ அதனால் லாஸ்ட்டாக கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். பேப்பர் டூ சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரை படிக்கிற மாதிரி இருக்கும். சப்ஜெக்ட்டுக்கு டிஃபர் ஆகும். ஓகேவா? ரைட், கவனிங்க. அப்போ சிக்ஸ்த்தில் ஸ்டார்ட் பண்ணுறோம். மொதல் தமிழ் டெஸ்ட்டு, தமிழ் முடிச்சு தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுமே டெஸ்ட்டு கொடுத்துருவோம். அடுத்தது ஒரு த்ரீ டேஸ், ஒரு மூன்று நாட்கள் படிக்கிறீங்க. ஒரு மூணு நாள் கேப் படிக்க போகிறீங்க. நாலாவது நாள், ஸோ நாலாவது நாளையும் சேர்த்து தான் படிக்க போகிறீங்க.
மூணு நாள் முடிச்சது போக நாலாவது நாள், ஏன்னா ஈவினிங் தானே டெஸ்ட்டு, அப்போ நாலாவது நாளையும் சேர்த்துக்கோங்க. மொத்தம் நாலு நாளில் படிக்க போகிறீங்க. என்ன அப்படின்னா இப்போ மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் தானே சொன்னேன், அப்போ மேக்ஸும் சயின்ஸும் சேர்த்து டெஸ்ட்டு கொடுக்க போகிறோம். சோசியல்னா ஒன்லி சோசியல் மட்டும், ஹிஸ்ட்ரியிலேருந்து ஒரு அஞ்சு யூனிட் படிக்கணும், அந்த மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? ஓகே, அப்போ மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் உங்களுக்கு டெஸ்ட் கொடுக்க போகிறோம். மேக்ஸில் ரெண்டு டாபிக்ஸ், நம்பர் சிஸ்டமும் ஏபிஜிபியும். சயின்ஸை பொறுத்தளவில் ஃபிசிக்ஸில் ஒன்று டு அஞ்சு, ஒன்று டு அஞ்சு என்னது அது நம்ம தனியாக கொடுத்துருவோம். அந்த ஒன்று டு அஞ்சு என்ன படிக்கணும் அப்படின்றது அந்த ஃபஸ்ட்டு ஃபைவ் டைட்டில்ஸ். நீங்கள் டெஸ்ட் பேட்சில் ஜேரா சேராதவங்களுக்கு நான் என்ன சொன்னேன், வீடியோ கொடுத்துருக்கோம். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா முதல் அஞ்சு டைட்டில்ஸ் அளவீட்டியல், காந்தவியல் இப்படின்னு அஞ்சு டைட்டிலும் படிக்கணும் அப்படின்றது அர்த்தம். ஓகேவா? ரைட். ஸோ அப்போ ஃபிசிக்ஸில் மொத்தம் அஞ்சு டைட்டில் டெஸ்ட் இருக்க போகுது, அவ்வளோதான். புரிஞ்சுக்கிட்டீங்களா? தமிழ், இங்கிலீஷு, மேக்ஸ், சயின்ஸ். சோசியலாக இருந்தால் சோசியல் வரப்போகுது. பேப்பர் ஒன்னாக இருந்தால் social science, maths and science எல்லாம் சேர்த்து இருக்கும். அடுத்து ஒரு ஒன் டே கேப் கொடுக்குறோம். அடுத்த நாள் டெஸ்ட் நம்பர் த்ரீ, சைக்காலஜியில் டெஸ்ட் நம்பர் ஒன்று ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு கொடுக்க போகிறோம். ஸோ சைக்காலஜியில் ஐம்பது கொஷின் டெஸ்ட் இருக்கும். ஒவ்வொரு யூனிட் வைஸ் சொன்னேன் இல்லையா, பத்து யூனிட்ஸ் கொடுத்துருவோம், இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருவோம். ஸோ ஐம்பது கொஷின், ஒவ்வொரு டெஸ்ட்லேயும் ஐம்பது கொஷின் வரை இருக்க போகுது. இப்போ புரியுதுங்களா நான் சொல்கிறதே? ஸோ இப்படி தான் இந்த ஆர்டர். பழையபடி அப்புறம் தமிழ், இங்கிலீஷ், அடுத்து மேக்ஸ் அண்ட் சயின்ஸ். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம டெஸ்ட் ஆர்டர் இருக்க போது. படிக்கிறதுக்கு கேப் இருக்கும். இன்கேஸ் முன்னாடி டெஸ்ட்டை அட்டன் பண்ண முடியலைனாலும் இந்த நாட்களை யூஸ் பண்ணி அந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணிட்டு அடுத்து வர டெஸ்ட்டையும் ஃபாலோ பண்ணணும். ஸோ இதுதான் நம்ம டெஸ்ட்டோட பிளான், ஷெடியூல் எல்லாமே. மிச்சவங்க டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் டெஸ்ட் பேட்ச்லலாம் சேரணும்னு அவசியம் இல்லை. நம்ம கொடுத்துருக்க ஷெடியூலை ஃபாலோ பண்ணி வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்து படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. டிலே பண்ணாதீங்க. ஷெடியூல் எடுத்துக்கோங்க. புக்கெல்லாம் என்னென்ன புக்கு வேணும்னு பாருங்கள். சரிங்களா? நம்ம இதை சொன்ன மாதிரி ஏற்கனவே ஆசிரியர் தகுதி தேர்வு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், பேப்பர் ஒன்று எப்படி, பேப்பர் டூ எப்படி, என்ன சப்ஜெக்ட் வேணும், ஸோ இதுக்கெல்லாம் உங்களுக்கு தேவைக்கு அந்த புக்கெல்லாம் கவர் பண்ணி ரெடி பண்ணிக்கோங்க. ஷெடியூல் எடுத்து டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் அப்படியே ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி படிக்க ஆரம்பிச்சிருங்க. உங்களுக்கு Test Batch வேணும் சார், இந்த ஷெடியூல் இந்த டெஸ்ட்டை நான் யூஸ் பண்ணி டெஸ்ட்டுனா தான் நான் ஒழுங்காக படிப்பேன் அப்படின்னு யாரெல்லாம் டெஸ்ட்டு வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க மட்டும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் போடுங்க, இந்த மாதிரி எங்களுக்கு டெஸ்ட்டு வேணும். சரிங்களா? பேப்பர் ஒன்று, பேப்பர் டூவில் மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் இப்படி மென்ஷன் பண்ணி மெசேஜ் போட்டிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில் அனுப்பிடுவாங்க. சரிங்க, அதை ஃபாலோ பண்ணி ஜாயின் பண்ணி ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஓகே, திரும்பவும் சொல்கிறேன், ஆசிரியர் தகுதி தேர்வுன்றது ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட். சென்ட்ரல் கவர்மெண்ட்டு என்சிஆர்டியோட நார்ம்ஸ் படி நடக்குது. வருஷத்துக்கு ரெண்டு தடவை வர நடக்கணும், அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது நடக்கணும். சிடெட் ரெண்டு தடவை நடக்குது. நியர்பை ஸ்டேட் ஆந்திராவில் வருஷத்துக்கு ரெண்டு தடவை டெட்டு நடத்துகிறாங்க. நம்ம இதில் தான் போன தடவை நடத்த முடியல, போன இயர் நடக்கலை. ஸோ இந்த இயர் கம்பல்சரியாக நடக்கணும். ஓகே, ஸோ அது ஏப்ரலில் தான் நடக்கணும். ஸோ இன்னும் ஒரு ஃபோர் மந்த்ஸ் டைம் இருக்குது. இப்போ இருந்து ப்ரிப்பேர் பண்ணால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். டெட்டுன்றது இருக்க இருக்க கடுமையாயிட்டே போகும். ஏன்னா மாநில கல்விக் கொள்கையில் சொல்லியிருக்காங்க, ஆசிரியர் தகுதி தேர்வு அப்படின்றது இருக்கிறதுலே கடினப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ கடுமையாகிட்டே போகும். இந்த அவங்க சொல்கிறாங்க இது எழுதுறது வேஸ்ட்டு, இவங்க சொல்கிறாங்க அது எழுதுறது வேஸ்ட்டுன்னு யாருமே முடிவு பண்ணக்கூடாது. நீங்கள் எப்படி டிடிஎட் டீச்சர் ட்ரைனிங் படிச்சிருக்கேன், பிஎட் முடிச்சிருக்கேன் அப்படின்றவங்க கண்டிப்பாக ஆசிரியர் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணி வச்சுக்கிறணும். இன் ஃபியூச்சர் ப்ரைவேட் ஸ்கூலில் நீங்கள் வேலைக்கு போனாலும் இதன்படி சீனியாரிட்டியில் முன்னுரிமையும் ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூவாய் சேலரி இன்க்ரீஸ் ஆகும் பாசிபிலிட்டி இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் படித்து பாஸ் பண்ணிக்கோங்க. பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் கவர்மெண்ட் ஜாப் போகலைனாலும் சரி பாஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இது புரிஞ்சுக்கோங்க. டெட்டுன்றது இன்றைக்கி இது வந்து ஒரு லைஃப் லாங் சர்டிஃபிகேட். ஒரு தடவை பாஸ் பண்ணால் போதும். எப்படி பிஎட்டோ டிடிஎட்டோ டிகிரி வச்சுருக்க மாதிரி ஆசிரியர் தகுதி தேர்வு பாஸ் பண்ண சர்டிஃபிகேட் லைஃப் லாங் செல்லுபடியாகும். திரும்ப திரும்ப நீங்கள் எழுத வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் ஃபஸ்ட்டு எழுதி டெட்டை பாஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நீங்கள் கவர்மெண்ட் ஜாப் போகலாமா போவேணாமா, அதை படிக்க முடியுமா படிக்க முடியாதா, அந்த கேள்வியெல்லாம் அடுத்த விஷயம். சரிங்களா? அது நம்மளோட விருப்பம். ஆனால் அந் திடீர்னு அன்னைக்கு சூழ்நிலை நம்ம போகணும், நமக்கு டைம் இருக்குது படிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணாலும் என்ன இருந்திருக்கணும், டெட்டு பாஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நீங்கள் அதெல்லாம் அப்ளை பண்ண முடியும் செகண்ட் லெவல் எக்ஸாம்ஸ்க்கெலாம். ஸோ அதனால் டெட்டு பாஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஓகே, நல்லபடியாக படிங்க. All the best. Thank you.